இன்று மார்கழி 4ஆம் நாள் ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவையிலிருந்து பாசுரம் 4. ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல், ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல், ஆழியுள் புக்கு முகந்து கோடார் தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து, பாழியந்தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம் புரி போல் நின்றதீர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும், வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும், மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய். மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய். நான்காம் பாசுரத்தின் பொருள் பார்ப்போமா? ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல். ஆழி என்றால் கடல், கடலின் குணத்தை போன்று இருக்கும் கண்ணா, ஆழி மழை கண்ணா, மழை கண்ணா என்ற வருண பகவானே, ஒன்று நீ கை கரவேல், உனது கையில் எதையும் ஒளித்து வைத்துக் கொள்ளாமல், ஆழியுள் புக்கு முகந்து கோடார் தேரி, ஆழியில் புக்கு கடலுக்குள் உள்ளே புகுந்து, ஆழமாக உள்ளே புகுந்து, கோடார் தேரி அதில் உள்ள நீரை எடுத்துக்கொண்டு, கோடார் தேரி என்றால் மேலே வானத்தின் மேலே ஏறி, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து. ஊழி முதல்வன் அப்படின்னா காலத்துக்கும் அவர்தான் கடவுள், முதல்வன், அதற்கு முதல்வனாக இருப்பவர்.
உருவம் போல் மெய் கருத்து, அவர் கருமை நிறம் கொண்டவர் அல்லவா, அவருடைய கரும் நிறம் போல உன் மேகங்கள் இருக்கட்டும். பாழியன் தோளுடைய பத்மநாபன் கையில், வலிமையான தோள்களையுடைய பத்மநாபன் அந்த பரந்தாமனின் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து. ஆழிங்கிறது இங்கே ஆழி வந்து அங்கே ஆழி கடல், இங்கே ஆழி சக்கரம். அவர் கையில் இருக்கும் சக்கரத்தை போல் மின்னி வலம்புரி போல் சங்கு போல் நின்று அதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல். தாழாதே காலம் கடத்தாதே, சார்ங்கம்னா வில்லு, சார்ங்கம் உதைத்த சரமழை போல், அந்த வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு போல வாழ உலகினில் பெய்திடாய், நாங்கள் வாழ்வதற்கு உலகத்தில் நாங்கள் வாழ்வதற்கு பெய்திடாய், மழை பெய்ய வேண்டும். மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய், மார்கழியில் நீராடி நாங்கள் மகிழ்ந்திருக்க மழை பெய்ய வேண்டும் என்று பாடியிருக்கிறார். இந்த பாசுரத்தில் மழையின் சிறப்பை பற்றி தான் ஆண்டாள் கூறியிருக்கிறார். திருக்குறளில் திருவள்ளுவரும் வான் சிறப்பு அதிகாரத்தில் மழையை பற்றி மிக அழகாக சொல்லியிருக்கிறார். இந்த சேனல் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னா என்னோட சேனலில் பிளேலிஸ்ட்டில் வான் சிறப்பு பற்றி ஃபுல்லாக வச்சுருக்கேன், போய் பாருங்கள். ரொம்பவே அழகாக சொல்லியிருக்கார் திருவள்ளுவர். சரி, தினமும் ஒரு பாசுரம் பாடுவோம், பொருளை அறிவோம், பக்தி செய்வோம், முக்தி பெறுவோம். நன்றி, வணக்கம்.